கிரிக்கெட் நியூஸை எடுத்து வச்சு பார்த்தோம்னாலே Sanju Samson CSK க்கு trade ஆவாரா ஆக மாட்டாரா இப்படிங்கிற ஒரு கண்ணோட்டத்திலே தான் வந்து நிறைய நியூஸஸ்லாம் வந்துட்டு இருக்கு. இந்த நியூஸுக்கெல்லாம் ஆரம்பமாக இருந்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா 2025 IPL தான். அந்த நேரத்தில் Sanju Samson வந்து ஒரு இன்ஜுரியில் இருந்ததுனால அவருடைய கேப்டன்சி வந்துட்டு ரியான் பராக்கு கொடுக்கப்பட்டுச்சு. அதே போல அவர் இம்பாக்ட் பிளேயர்ஸாக தான் வந்து மேட்சஸ் ஆடிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு சில மேட்சஸ் அவரும் உள்ளே வந்து ஆடிட்டு இருந்தார். பட் இதெல்லாம் வந்து ஒரு ரீசனா அப்படின்னு கேட்டால் இதுவும் ஒரு ரீசனாக தான் இருந்திருக்கு. என்னன்னா ரியான் பராக்குக்கு கேப்டன்சி கொடுத்தது வந்து நிறைய பேருக்கு டீம்ல பிடிக்கல, மேனேஜ்மெண்ட்டுக்கு நிறைய பேருக்கு வந்து இதனால வந்து அடுத்தடுத்த கட்டங்கள் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்குள்ள வந்து ஒரு குழப்பம் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல சஞ்சு சாம்சனுடைய ஆசானான டிராவிட்டுக்கும் அவருக்குமே வந்துட்டு ஏதோ ஒரு கான்ஃப்ளிக்ட் ஏற்பட்டுருச்சு. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து நிறைய போயிட்டு இருந்துச்சு. இதுக்கு ஏத்தா போல அடுத்து பார்த்தோம்னா ஒரு தகவல் வந்து வெளியாக ஆரம்பிக்குது. என்னன்னா Sanju Samson வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து CSK க்கு ட்ரேட் ஆக போறாரு, அப்படி என்ன நீங்க ட்ரேட் பண்ணலைன்னா என்ன ரிலீஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சஞ்சு சொன்னதாக நிறையா தகவல்கள் வந்து வெளியாக ஆரம்பிச்சிச்சு. இது வந்து எங்க வந்து ரொம்பவே எல்லாராலையும் ஆணித்தனமா சொல்லப்பட்டுச்சு அப்படின்னா டெக்சாஸ் சூப்பர் கிங்ஸுக்கு அமெரிக்காவில் மேட்ச் ஆடிட்டு இருக்கும்போது சிஎஸ்கே மேனேஜ்மெண்ட் கூட Sanju Samson இருந்ததா நிறையா வந்து தகவல்கள் வெளியாக ஆரம்பிச்சிச்சு. ஸோ இதுலேருந்து தான் வந்து என்ன போச்சுன்னா அப்படியே வந்து சஞ்சு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக விலகிட்டு வராரு அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஸ்வினோட அந்த யூடியூப் சேனல்லையுமே அவர் நான் இருக்க போகிறேன் அப்படிங்கிறத வந்து ஆணித்தனமாக சொல்லவே இல்லை. அவர் வந்து அதில் ஒரு குதர்க்கமாகவே தான் பேசிகிட்டு இருந்தார். பட் ஆனால் அதில் வந்து அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் தான் என்னை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்துச்சு, டிராவிட் தான் எனக்கு எல்லாமே அப்படிங்கிற மாதிரியான அவருடைய விஷயங்கள் எல்லாமே சொல்லியிருந்தார். இப்போ சஞ்சு சாம்சனுடைய IPL history அப்படின்னு எடுத்து வச்சு பார்த்தோம்னா சஞ்சு சாம்சனை 2012 IPLல வந்து முத முதல்ல KKR தான் வாங்கினாங்க. ஆனால் அந்த வருஷம் வந்து அவர் ஒரு மேட்ச் கூட விளாடல. அதுக்கு அடுத்த வருஷமே பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வாங்கினாங்க. இதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு 2015 வரைக்கும் ராஜஸ்தான் ராயல்ஸ்க்காக தான் ஆடிட்டு இருந்தார். இதுக்கு அப்புறமா 2016-17 டிடிக்காக ஆடினாரு. அப்புறம் திரும்பி 2018 அவரை ராஜஸ்தான் ராயல்ஸே திரும்பி ஆக்ஷனில் எடுத்தாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா அவருக்கு ரொம்ப பெரிய ஒரு பதவியான கேப்டன்சி எல்லாம் கொடுத்து முழுக்க முழுக்க ஒரு இன்டெக்ரல் டீம்ல அவரும் ஒரு ஆளாவே இருந்தார். இது மட்டும் இல்லாமல் பிளே ஆஃப்ஸ்க்கு 2 முறை கூட்டு போயிருக்காரு. ஒரு முறை 2022 ஃபைனல்ஸுமே ராஜஸ்தான் ராயல்ஸை அழைச்சிட்டு போயிருக்காரு. இந்த மாதிரி கேப்டனா அவர் வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ்க்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்காரு. அதே போல் ராஜஸ்தான் ராயல்ஸ் மேலே ரொம்ப பெரிய ஒரு மரியாதையில் சஞ்சு சாம்சனுமே இருந்திருக்காரு. பட் என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரில. பட் இந்த ட்ரேடிங் வந்து எல்லாருக்குமே தெரியும். பிஃபோர் the ஆக்ஷனுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரேட் போகும். அதே போல் மேட்சுக்கு பிஃபோராக ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ட்ரேட் போகும். இந்த ட்ரேட் விண்டோவில் தான் வந்து சிஎஸ்கே வந்து இவங்கள வாங்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டத்தில் இருந்ததாகும். பட் ஆனால் இப்போ எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ராஜஸ்தான் ராயல்ஸில் நாங்கள் ட்ரேட் பண்ணோம்னா எங்களுக்கு ஒரு ஆப்டான ஒரு பிளேயர் வேணும். லைக் எப்படின்னா ஒரு ருத்ராஜ் கெய்க்வாடோ அல்லது ஒரு சிவம் தூபேவோ அல்லது ஒரு ரவீந்திர ஜடேஜாவோ வேணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க ட்ரேட்ல வந்து வச்சிருக்காங்க. பட் ஆனால் இந்த செக்கை வந்துட்டு சிஎஸ்கே வந்து ஏற்றுக்கொள்ளலை அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிப்போர்ட் வந்து இப்போ வெளியாயிருக்கு. ஸோ என்னன்னா இப்போ மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தோம்னா Sanju Samson trade பண்ணப்படலை அப்படின்னா என்ன ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ ஆக்ஷனில் அவர் வெளில வந்து நிறைய பேர் அவரை வந்து போட்டி போட்டு தூக்க காத்துட்டு இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே போல் அஷ்வின் வந்து ட்ரேடை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டதில் Sanju Samson ஏன் சிஎஸ்கே வாங்க மாட்டாங்க, ட்ரேட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு ஒரு தெளிவை கொடுத்துருக்காரு. என்னன்னா இப்போ சஞ்சு சாம்சனை ராஜஸ்தான் ராயல்ஸில் 18 கோடிக்கு ரீட்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ அவரை ட்ரேட் பண்ணும்போது அதே பர்ஸ் அமௌண்ட் வந்து எந்த டீம் வந்து அவரை ட்ரேட் பண்ணி வாங்கியிருக்காங்களோ அதை வந்து அவங்க மெயின்டைன் பண்ணணும். ஸோ அவங்களோட பர்ஸ் வந்து 18 கோடி ஆல்ரெடி காலி ஆகிடும். ஸோ இந்த மாதிரியான பல சிக்கல்கள் இருக்கிறதுனால சிஎஸ்கே இதை பண்ண மாட்டாங்க, மற்ற டீம்ஸும் வந்து இப்படி ட்ரேட் போக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு.